வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் நம்ம உலக நாயகன் கமலஹாசனும் சேர்ந்து எத்தனை படம் நடிச்சிருக்காங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அபூர்வ ராகங்கள், இந்த படத்தில் தான் ரஜினிகாந்த் அவர்கள் அறிமுகமானார். அடுத்து மூன்று முடிச்சு, இந்த படத்தில் கமலஹாசன் கெஸ்ட் ரோலில் நடிச்சிருப்பார். இந்த படத்தில் கதாநாயகனும் ரஜினிகாந்த் தான், வில்லனும் ரஜினிகாந்த் தான். அடுத்து பதினாறு வயதினிலே, இந்த படத்தில் Rajini அவர்கள் வில்லனாக நடிச்சிருப்பார். அடுத்து பாலச்சந்தர் இயக்கத்தில் அவர்கள். அடுத்து ருத்ரையா இயக்கத்தில் ரஜினியும் கமலும் அவள் அப்படித்தான் படத்தில் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அடுத்து எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் ஆடுபுலி ஆட்டம், ஸ்ரீதர் இயக்கத்தில் இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. அடுத்து சசி இயக்கத்தில் அலாவுதீனும் அற்புத விளக்கும். ரஜினிகாந்த் கமலஹாசன் ரெண்டு பேரும் சேர்ந்து கதாநாயகனாக நடித்த கடைசி திரைப்படம் தான் நினைத்தாலே இனிக்கும். இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தப்பு தாளங்கள் திரைப்படத்தில் ரஜினிகாந்த் கதாநாயகனாகவும் கமலஹாசன் கெஸ்ட் ரோலையும் நடிச்சிருப்பார். அதே போல் தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் தாய் இல்லாமல் நான் இல்லை, இந்த படத்தில் கமலஹாசன் கதாநாயகனாகவும் Rajini கெஸ்ட் ரோலையும் நடிச்சிருப்பார். அதே போல் பாலச்சந்தர் இயக்கத்தில் தில்லு முள்ளு, இந்த படத்தில் ரஜினிகாந்த் கதாநாயகனாகவும் கமல் ஒரு சின்ன கெஸ்ட் ரோலையும் நடிச்சிருப்பார். அதே போல் உருவங்கள் மாறலாம், நட்சத்திரம், இந்த ரெண்டு படத்துலையுமே ரஜினிகாந்த் கமலஹாசன் இவங்க ரெண்டு பேருமே கெஸ்ட் ரோலில் தான் நடிச்சிருப்பாங்க. இதில் கூடுதல் தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படங்கள்லையும் சிவாஜி அவர்களும் சின்ன கெஸ்ட் ரோலில் நடிச்சிருப்பார். ரஜினிகாந்த் கமலஹாசன் சேர்ந்து நடித்த படத்தை நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தா அது என்ன படம்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.